இப்போ இங்கேருந்து போகிற மக்கள், அங்கே இருக்கிற அதே ஆரிஜினாக இருக்கிற மக்கள் எப்படி பழகுறாங்க, எப்படி அவங்களோட?
நல்லா பழகுறாங்க, நல்லா பழகுறாங்க. ஈஸ்ட் ஹாமில் பார்த்தேன் நான். தான் நான் தமிழ்ச்சங்கத்துக்கு போயிருந்தேன். லண்டன் தமிழ்ச்சங்கம் அப்படின்ற இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து இங்கே கரூர்லேருந்து ஒருத்தர் போயிருக்கிறாரு, அதே போல் சென்னையிலேருந்து ஒருத்தர் போயிருக்கிறாரு. அவங்களெல்லாம் பார்த்து பேசினேன். அவங்க இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய அனுபவங்களை பார்க்கும்போது அவங்களும் அப்பப்போ, அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் இந்தியா வந்து போகிறாங்க. அந்த அளவில் அவங்க வந்து ம ரொம்ப அங்கே இருக்கிறது அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, நம்ம நாட்டுல வேலை செய்தால் கிடைக்கக்கூடிய வருவாயை விட பல மடங்கு வருமானம் அங்கே கிடைக்குது. அதனால அவங்களுக்கு அங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி விருப்பமாக அங்கே இருந்து செய்கிறாங்க. அது ஒரு சரியான விஷயம். குறைஞ்சபட்சம் அங்கே வந்து ஒரு நாளைக்கு நூறு பவுண்டுக்கு குறையில்லாத வருமானம் கிடைக்குது. நூறு பவுண்டுன்றது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கான வருமானமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு உயர்ந்த வருமானம் தான்.
இப்போ இந்த லண்டன் பயணத்தில் போயிட்டு வந்தீங்க. இப்போ வந்து உங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைல், இந்த நடைமுறை வாழ்க்கையில் எதெல்லாம் பின்பற்றலாம்னு நினைக்கிறீங்க, எதெல்லாம் கைவிடணும்னு நினைக்கிறீங்க?
கரெக்டாக தெரியும். இல்லை, அதாவது அந்த தனி மனித ஒழுக்கத்தை பின்பற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருமே தனி மனித ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா தனி மனிதன் ஒழுக்கமாக இருந்தால் மட்டுமே நாடு ஒழுக்கமாக இருக்க முடியும். அந்த தனி மனித பண்பாடு அங்கே இருக்கு, இங்கே அது இல்லை. உதாரணமாக பார்த்தோம்னா ஆரஞ்சு லைட் எரியும் போது தான் நம்ம ஆள் வேகமாக போகிறாங்க. இங்கே ரெட்டு விழுந்துட்டாலும் பரவாயில்ல, அந்த ரெண்டு செகண்டுக்குள்ள கிராஸ் பண்ணுன்ற எண்ணம் இங்கே இருக்கிற மக்களுக்கு மன உணர்வு இருக்கு. ஆனால் அங்கே இருக்கிறவன் ஆரஞ்சு விழும்போதே நாம கிராஸ் பண்ணோம்னா ரெட்டு வந்துடும், பண்ணக்கூடாது அப்படின்ற இதுலேயே அவனே நின்னுறான். ஸோ அதுதான் வந்து தனி மனித ஒழுக்கம். அப்போ அரசாங்கம் பல சட்டங்கள் போடலாம், அந்த சட்டங்களை பின்பற்றி நடக்க வேண்டியது மக்கள். அப்போ அந்த மக்கள் வந்து தனி ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணர்ந்தால் மட்டுமே அந்த சட்டங்கள் மதிக்கப்படுமே தவிர மதிக்கலைன்னா ஒன்றும் இல்லை. ஸோ அது வந்து ஒரு விஷயமா பார்க்குறேன் நான்.
இந்த வெளிநாட்டு இந்த லண்டன் அனுபவம் இருக்கு இல்லையா, இன்னும் உங்களுக்கு வந்து வேறு என்ன கற்றுக் கொடுக்குது புதுசாக?
கரெக்டாக தெரியும். புதுசாக கற்றுக் கொடுக்கணும்னா கடின உழைப்பு. நம்ம அங்கே உழைக்கிறவன் உழைக்காதவங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் நான் பார்த்ததுல பிச்சைக்காரனே இல்லைன்னு சொல்லலாம். என்னுடைய பார்வையில் நான் வந்து பல சந்தைகளுக்கு போயிருந்தேன். அந்த சந்தைகள் எங்கேயுமே எட்ஜுவாரில் நிறைய சந்தைகள் பார்த்தேன். அங்கெல்லாம் கூட எங்கேயுமே வந்து பிச்சை எடுக்கிறவங்களுடைய இது இப்போ இருக்கிற மாதிரி தெரில எனக்கு. அப்போ.